பார்வையாளர்கள் அனைவருக்கும் வணக்கம். BEHIND EVERYTHING short story சேனலிருந்து இது உங்கள் சாந்தா. அன்பு என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியாதவர்கள் யாராவது இருப்பார்களா? மனிதர்களிடத்தில் மட்டுமல்லாது செடி கொடிகள், பறவைகள், விலங்குகள் ஆகிய அனைத்து உயிரினங்களிடத்திலும் பாசம், அன்பு இருக்கிறது. அத்தகைய அன்பை பற்றிதான் இன்றைக்கான பதிவு. இதில் இரண்டு கதைகள் உள்ளது. இந்த பதிவை கேட்டு முடித்த பிறகு கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஒரு முன்னேற்றத்தை காண்பீர்கள். ஆகையால் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பாருங்க. அப்பதான் இந்த கதையின் முழு அர்த்தம் புரிந்து வாழ்க்கையில் முன்னேற முடியும். இதில் முதல் கதை. எங்க சேனலை முதல் முறை பார்க்குறவங்க இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஒரு நாள் வகுப்பறையில் ஆசிரியை மாணவர்களிடம் அன்பை வெளிப்படுத்தும் ஏதாவது ஒரு பொருளை கொண்டு வாருங்கள் என்று நான்கு மாணவிகளை அனுப்பினார். திரும்பி வந்த மாணவிகளில் ஒரு மாணவியின் கைகளில் மலர் இருந்தது. இன்னொரு மாணவியிடம் வண்ணத்து பூச்சி இருந்தது. மூன்றாவது மாணவியிடம் குஞ்சு பறவை இருந்தது. நான்காவது மாணவிகளில் முதலில் கிளம்பி போன மாணவி கடைசியில் வெறும் கையுடன் திரும்பி வந்தாள். ஆசிரியை அந்த மாணவியிடம், நீ ஏன் எதையும் கொண்டு வரவில்லை என்று கேட்டார். அதற்கு அந்த நான்காவது மாணவி, நானும் மலரை பார்த்தேன், அழகாய் இருந்தது, செடியிலேயே இருக்கட்டும் என்று விட்டுவிட்டேன். இரண்டாவதாக வண்ணத்து பூச்சியை பார்த்தேன், அழகாய் இருந்தது, சுதந்திரமாய் அது பறந்து திரியட்டும் என்று விட்டுவிட்டேன். மூன்றாவதாக குஞ்சு பறவையை பார்த்தேன். குஞ்சு பறவை தாய் பறவையின் பாசத்திற்கு தேடுமே என்று நினைத்து இந்த குஞ்சு பறவையையும் விட்டுவிட்டு வந்துவிட்டேன் என்று பதில் கூறினாள். மாணவி கூறிய பதிலை கேட்டவுடன் ஆசிரியை அந்த மாணவியை அணைத்து கொண்டு அன்பை கொடுத்தார். அன்பு என்றால் இதுதான். ஒன்றுமே கொடுக்க வேண்டாம் நாம் யாருக்கும், எதையும் யாரிடமும் பறிக்காமல் இருந்தாலே போதும் என்று கூறிவிட்டு அந்த ஆசிரியை அந்த மாணவிக்கு பாராட்டை தெரிவித்தார். இரண்டாவது கதை. ஒரு நாள் கடை தெருவின் வழியே ஒரு ஐந்து வயது சிறுவன் தன் மூன்று வயது தங்கையை அழைத்து கொண்டு சென்று கொண்டிருந்தான்.
ஒரு கடையின் வாசலில் இருந்து பொம்மையை பார்த்து தயங்கியபடியே நின்ற தங்கையை பார்த்து, எந்த பொம்மை உனக்கு வேண்டும் என்று அந்த ஐந்து வயது சிறுவன் கேட்டான். அவள் கூறிய பொம்மையை எடுத்து அவள் கையில் கொடுத்துவிட்டு ஒரு பெரிய மனிதனின் தோரணையுடன் கடையின் முதலாளியை பார்த்து, இந்த பொம்மை என்ன விலை என்று கேட்டான். அதற்கு அந்த கடையின் முதலாளி சிரித்து கொண்டே, உன்னிடம் எவ்வளவு உள்ளது என்று கேட்டார். அதற்கு அந்த ஐந்து வயது சிறுவன் தான் விளையாட சேர்த்து வைத்திருந்த அந்த கடல் சிப்பிகளை தன் பாக்கெட்டிலிருந்து எடுத்து கொடுத்துவிட்டு, கடைக்காரரே, இது பார்த்து இது போதுமா என்று சொல்லுங்கள் என்று கேட்டான். கவலையுடன் முகத்தையும் வைத்து கொண்டான். அதற்கு அந்த கடைக்காரர் அவனின் கவலையான முகத்தை பார்த்து, எனக்கு நான்கு சிப்பிகள் போதும் என கூறிவிட்டு மீதமுள்ள சிப்பிகளை அந்த சிறுவனிடம் திருப்பிக் கொடுத்தார். சிறுவன் மகிழ்ச்சியோடு மீதியுள்ள சிப்பிகளோடும் தன் தங்கையோடு அந்த அழகிய பொம்மையை எடுத்துக்கொண்டு சென்றான். இதையெல்லாம் கவனித்துக் கொண்டிருந்த அந்த கடையின் வேலையாள், முதலாளி ஐயா, ஒன்றுக்கும் உதவாத சிப்பிகளை வாங்கி கொண்டு விலையுயர்ந்த பொம்மையை அந்த சிறுவனிடம் கொடுத்து விட்டீர்களே ஐயா என்று கேட்டான். அதற்கு அந்த முதலாளி, அந்த சிறுவனுக்கு பணம் கொடுத்தால்தான் பொம்மை கிடைக்கும் என்ற புரியாத வயது. அவனுக்கு அந்த சிப்பிகள்தான் உயர்ந்தவை. நாம் பணம் கேட்டால் அவன் எண்ணத்தில் பணம்தான் உயர்ந்தது என்ற மாற்றம் வந்துவிடும். அதை தடுத்து விட்டேன். மேலும் தன் தங்கை கேட்டவற்றை தன்னால் வாங்கி தர முடியும் என்ற தன்னம்பிக்கையும் அவனுக்குள் விதைத்து விட்டேன். என்றாவது ஒரு நாள் அவன் பெரியவனான பிறகு இந்த சம்பவங்களை நினைத்து பார்க்கையில், இந்த உலகில் நல்லவர்களால் ஆனது, நல்ல எண்ணம் கொண்டவர்கள் இவ்வுலகில் அதிகம் பேர் இருக்கிறார்கள். ஆகையால் அவன் எல்லோரிடமும் அன்பு காட்டத் தொடங்குவான் என்று கூறிவிட்டு அவர் வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டார். இந்த இரண்டு கதையிலிருந்தும் நாம் தெரிந்து கொள்வது என்னவென்றால், அன்பு செலுத்தும் குணத்தை நாம் அனைவரும் வளர்த்து கொண்டோமே ஆனால் இவ்வுலகையே வெல்லும் வாய்ப்பு நமக்கு கிடைக்கும். அன்பால் செய்ய முடியாத காரியம் எதுவும் இல்லை என்பது அனைவரும் உணர்ந்து கொள்ள வேண்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இந்த மாதிரி அடுத்தடுத்த நல்ல பதிவு உங்களுக்கு வேண்டும்னு நினைச்சீங்க அப்படின்னா பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணுங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த ஒரு நல்ல கதையில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சாந்தா. நன்றி, வணக்கம்.